அதுக்கே ஆண்மைக்கு போய் மருந்து தேடணும். உங்கள பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா ஏஞ்சது கூட படுத்துக்கும்.
ம்.
ஆகையினால இதனால மனுஷனுக்கு டென்ஷன் மேல டென்ஷன் ஆகுதே தவிர.
ம். Healer Sakthivel Yuvaraj YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா வைத்தியசாலை ஆம்பூர்ல இருந்து திரு சேதுராமன் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா இப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. இதுக்கு நெறைய பேர் நெறைய வீடியோ போடுறாங்க. இத வாங்கி சாப்பிடுங்க சரியா போயிடும். நீங்க இத வாங்கி சாப்பிடுங்க 5 நாள்ல சரியாயிடும். இத வாங்கி சாப்பிடுங்க இப்படி சரியாயிடும். ஒண்ணு போட்டா போதும். இந்த மாரி நெறைய அட்வர்டைஸ்மென்ட்ஸ் குடுக்குறாங்க. பெரும்பான்மையான மக்களுக்கு இப்ப என்ன சந்தேகம் அப்படின்னா, யார நம்புறதுன்னே தெரியல. ஏன்னா யார் உண்மைய பேசுறா?
ஆமா.
யார் பித்தலாட்டம் பண்றாங்கன்னு எதுவுமே தெரியல. சோ அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க முடியும்? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல இருந்தபடியே நிறைய நிறைய கை மருந்துகள் செஞ்சு, அவங்க சாப்பிட்டு, அவங்க எப்படி தங்களுடைய ஆரோக்கியத்த மேம்படுத்திக்கிறது, ஆண்மை சார்ந்த சிக்கல்ல இருந்து அவங்க வெளிய வர்றதுங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
அதாவது நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, லேப்டாப் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
ரேடியோ வச்சிருந்தா கூட லைசன்ஸ் வேணும் அப்போ.
ஆமா.
அந்த காலம் அது.
ம்.
அப்போ கிராமம் இல்ல, டவுன் இல்ல.
ம்.
இது 2லயுமே உள்ளவங்க அந்த வேலையில மட்டுமே கவனம் செலுத்தி, அந்த வர்ற வருமானத்த அவங்க குடும்பத்த கரெக்ட்டா ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
வேற டென்ஷன் எதுவும் கிடையாது.
கிடையாது.
நாகரிகம் வளர்ந்தது, விஞ்ஞானம் வளர்ந்தது. அப்போ வந்து ஒண்ணு ஒண்ணா வர தொடங்கிடுச்சு.
கண்டிப்பாங்க ஐயா.
டிவி வந்தது, ரேடியோ போச்சு, டிவி வந்தது. அப்புறம் WhatsAppல சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியா பார்த்து பேசுகிற மாதிரிலாம் வந்துடுச்சு.
ஆமாங்க.
இது இல்லாம இன்னைக்கு லேப்டாப்ல தான் வேலைன்னு ஆயிப்போச்சு.
ஆமாங்க.
அப்போ இந்த உழைப்பெல்லாம் வந்து யார் செய்யணும்?
மனுஷன் தான் செய்யணும்.
பழைய காலத்துல எதுவும் இல்ல. ஆபீஸ் போறாங்க, வர்றாங்க. இந்த மாதிரி செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, படுத்தாங்க. இப்போ வேலை அதிகமாயிடுச்சு.
ம்.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற அன்னைக்கு ஒரே வேளைக்கு 3 வேளை உணவு சாப்பிட்டோம்.
ம்.
அப்போ வந்து மீண்டும் ஜாஸ்தி வேலை ஆகிப்போச்சு இப்போ.
ஆமா.
ஃபோன் பார்க்கறது, லேப்டாப் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. டிவி கூட செத்த நேரம் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க.
ம்.
பிறந்த ஒரு வயசு குழந்தை கூட ஃபோன் கேட்குது.
ம்.
அம்மாவுக்கு ரிங்கு வந்தால் உடனே பால் குடிச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதை விட்டுட்டு ஃபோனை போய் பிடுங்குது.
ம்.
அந்த மாதிரி காலமாகி போச்சு.
ஆமாங்க.
ஆகையினால இதனால மனுஷனுக்கு டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகுதே தவிர ஒரு நிம்மதி கிடையாது.
ம். கண்டிப்பா.
இவன் வேலை ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வருவான். வந்த உடனே 1008 பிரச்சனை நடக்கும்.
ம்.
வீட்டில் வந்தோடனே பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
எனக்கு அது வாங்கிட்டு வரல, இது வாங்கிட்டு வரலன்னு. அப்போ நிம்மதியாக தாம்பத்திய உறவுல ஈடுபட முடியாது.
ம்.
இந்த ஆளே சொண்டு ஜொங்கி போய் வர்றான். அப்போ வந்து என்கிட்ட இன்னைக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இவரால் முடியாது.
ம், ம்.
படுத்தா போதும்னு வராது. ஏன்னா காலகட்டம் அந்த மாதிரி.
ம், ம்.
வருமானம் வேணும், வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி. செவுரு நல்லா இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும்.
ம்.
நம் பழைய காலத்து உணவுகள் எதுவும் கிடையாது. பழைய சோறு சாப்பிட்றதில்ல, சின்ன வெங்காயம் தொட்டுக்கிறதில்ல, தகுந்த உணவுகள்லாம் இன்னைக்கு கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
அப்போ என்ன செய்யணும்? நாம் சப்ளிமெண்ட்டாக ஒரு துணை உணவாக மூலிகைகள் தேடிக்கணும்.
என்னென்னங்கய்யா நம்ம வீட்ல செஞ்சு சாப்பிட முடியும்?
என்னென்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தலைவலிக்குது, ஜுரம் அடிக்குது, எப்போ பார்த்தாலும் அந்த அலோபதியை மாத்திரை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த கஷாயம், இந்த மூலிகை கஷாயம் இதெல்லாம் போட்டு குடிச்சு ஜுரத்தை கம்மி பண்ணிக்கலாம். இப்படிலாம் இருக்குது.
சரிங்க. அப்ப ஆண்மைக்குன்னு என்ன ஒரு சொல்யூஷன் சொல்றீங்க?
அதாவது ஆணுக்கு அமுக்குராவும் பெண்ணுக்கு சதாவரியும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது.
ம். ம்.
பெண்ணுக்கு பெண்மை குறைஞ்சா இந்த மாதிரி சதாவரியை வந்து லேகியம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க.
இல்லை சதாவரியை கொண்டு வந்து பாலில் புட்டவியல் போட்டு வெயிலில் கலகலன்னு காய வச்சு பொடி பண்ணி ஒரு டெய்லி ஒரு டீஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெண்மை குறையாது.
ம். ஓகே. இப்ப ஆண்களுக்குங்கய்யா?
ஆண்களுக்கு அமுக்கரம்.
ஆ, ஓகே.
இந்த அமுக்குரா வந்து அதுவும் புட்டவியல் போட்டு சுத்தி பண்ணி நல்லா காய வச்சு பொடி பண்ணி அவங்க இதையே எடுத்துக்கிட்டு வந்தால் போதும். யூடியூப்பில் கண்டதை பார்க்க வேண்டியது.
ம்.
அதுவும் சரியாக கூட சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் ஓரிட்டல் சாப்பிடுங்க உடனே கிளம்பிடும் அப்படிம்பாரு.
ம். ம்.
இன்னொருத்தர் சொல்லுவார், இன்னொரு பொருளை சொல்லுவார். இப்படியெல்லாம் பல மாதிரியாக இருக்குது. இப்போது யூடியூப் பார்க்குறவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, எதை சாப்பிட்றது எதை போடுறது
இதுதாங்கய்யா பிரச்சனையே இப்ப இருக்கிறது.
பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், அவங்க ஊரில் வைத்தியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பிரச்சனை எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு உடனே அவங்கள பார்த்து சரி பண்ணிக்கணும்.
ம், ம், ம். இப்போ வைத்தியர் நீங்க பார்க்க சொல்றீங்க. யார பார்த்தாலுமே காசு வந்து இப்ப 10,000 குடுங்க, 20,000 குடுங்க, 40,000 குடுன்னு கேள்வி கேட்கறாங்க. இவங்க வந்து நம்பி காசு குடுத்து நெறைய பேர் என்ட்ட பேசியிருக்காங்க. ரூ. 30,000 மருந்து வாங்கி கடன் வாங்கிட்டு போய் ரூ. 30,000 மருந்து வாங்கி சாப்பிட்டேன். ஒரு யூசுமே இல்ல. நான் ஏமாந்தது தான் மிச்சம். அந்த மருந்து சாப்பிட்டு என் உடம்புல இன்னும் எக்ஸ்ட்ரா உபாதைகள்லாம் வந்துருச்சு. அடிச்ச கூடுதலான உடல் உபாதைகள் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த இப்ப இருந்த பிரச்சனைய விட இப்ப இந்த மருந்து சாப்பிட்டு எனக்கு உடம்புல வர பிரச்சனை எனக்கு இன்னும் தொந்தரவா இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க.
அதுக்கே ஆண்மைக்கு போய் மருந்து தேடணும்.
ஆ.
ஆண்மைக்கு வீட்டில் டெய்லி நைட்டு பழைய சோத்தை ஊற வச்சு காலைல பழைய சாப்பிடலாம்.
ம். பழைய சாப்பாடு சாப்பிட்டு கூட வந்து சின்ன வெங்காயம் கடிச்சுக்கிறது.
சின்ன வெங்காயம் கடிச்சிக்கலாம்.
ம்.
காரம் வேணுன்னா ஒரு பச்சை மிளகாய் தூக்கி கடிச்சிக்கலாம்.
ம்.
அது இல்லாம மத்தியானம் வந்து நேரம் தவறாம சாப்பிடணும்.
ம்.
நைட்டு நேரம் தவறாம சாப்பிடணும்.
ம்.
நேரம் தவறாம தூங்கணும்.
ம்.
நேரத்தோட எந்திரிக்கணும்.
சரிங்க. Okay, okay.
இப்ப காலைல ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது கிடையாது. காலையில ஆபீஸ் போகிறோமோ இல்லையோ, எப்பவும் அந்த 6 மணி 5 மணிக்கு எந்திரிச்சா எழுந்திரிக்கணும்.
ம், ம்.
அப்போதான் உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும்.
புரியுதுங்க.
2வது கீரை வகை, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கைப்பு, கார்ப்பு இதெல்லாம் சேர்ந்தாதான் நம்ம உடம்பு வந்து ஆண்மை குறைபாடு இருக்காது.
சரிங்க. இப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, நிலப்பனக்கிழங்கு, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீர்முள்ளி விதை, இதெல்லாம் சொல்றாங்க நாட்டு மருந்து கடையில கிடைக்குது இல்லையா?
ம்.
இதெல்லாம் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? வீட்லயே கை மருத்துவமா?
தாராளமா. இப்போ விந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னா, நீர்முள்ளி விதையை வாங்கி புட்டவியல் பால்ல வந்து பால் கீழ ஊத்திட்டு புட்டவியல் போட்டு, அப்புறம் வெயில்ல காய வச்சு, புட்டவியல் போட்ட உடனே அது எப்போதும் போல இருக்காது.
ம்.
ஜவ்வு மாரி ஆயிரும்.
ஆமா. ரப்பர் மாரி ஆயிடும்.
உடனே வெயில்ல நல்லா காய வச்சு, அத பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து பாலு, தண்ணி அப்படி இல்லைன்னு சொன்னா தேன்ல குழச்சி சாப்பிடும்போது, விந்து ஊறாதவங்களுக்கு விந்து ஊறும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும்.
ம்ஹ்ம்.
அதே நேரத்தில் விந்து அணுக்கள் குறைபாடு இருக்குது அப்படின்றவங்க ஆலவதை, அரசவதை அதை சுத்தி பண்ணி காய வச்சு அதை வந்து டெய்லி 1/2 டீஸ்பூன் சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த அணுக்கள் குறைபாடு தீரும்.
ம். ம். ம்.
குழந்தையே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. இது ஆண் பெண் 2 பேருமே எடுத்துக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் வந்து இதுவும் நமக்கு இன்னும் பலமாக வேணும்னு சொன்னால் அமுக்குராவை புட்டவியல் போட்டு சூரணமாக இருக்கும்போது உடம்புக்கு பலம் கிடைக்கும்.
ம். ம்.
எது கிடைச்சாலும் மனசு நிம்மதி வேணும்.
ம். ம், ம், ம்.
செய்யறது ஒரு சோம்பேறித்தனம், அவங்க கொடுத்தது நெசமா பொய்யா அப்படின்லாம் ஒரு சந்தேகம்.
ம். ம்.
அந்த சந்தேகம் தான் வந்து உங்களுக்கு நோயை கொடுக்குதே தவிர, சந்தேகம் ஒன்று, அங்கே தொழில் ரீதியாக நிம்மதி கிடையாது.
ம்.
வீட்டில் வந்தால் நிம்மதி இருக்காது.
ம்.
நாம் இன்னைக்கு 10,000 ரூபா சம்பளம் வந்துச்சு பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு செலவு இல்லைன்னு சொன்னால் வீட்டில் யாராவது வந்து உட்கார்ந்துருப்பாங்க ரிலேஷன், இந்த செலவுக்கு கரெக்டாக இருக்கும்.
<laughs> ம்.
அப்புறம் எப்படி பொண்டாட்டிக்கிட்ட போய் படுப்பான்?
ம்ஹ்ஹ்ம்.
அதிலே படுத்துக்குவாங்க.
அதுவே படுத்தி எடுக்கும்போது, அப்புறம் ம்.
இல்லை, அங்கேருந்து வருவான், என்னை போய் நல்லா தாம்பத்தியத்தில் ஈடுபடணுங்க.
உங்கள பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா ஏஞ்சது கூட படுத்துக்கும்.
ஓகே, ஓகேங்க. அப்ப நம்மளுடைய மனசு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கை மருத்துவங்களே போதுமானதுன்னு சொல்றீங்க.
போதும்.
ஓகே. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஆம்பூர்ல வந்து நம்ம சேதுராமன் ஐயா இருக்காரு. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரியான வீட்டு மருத்துவ குறிப்புகள் நீங்க நேரடியா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐயாவோட ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, ஆம்பூர், வேலூர்ல இருக்கக்கூடிய ஆம்பூர்ல அப்பா வைத்தியசாலைன்னு கூகுள்ல போடுங்க. ஐயாவோட முகவரி வரும். நீங்க தாராளமா ஐயாவை நேர்ல வந்து பாருங்க. அப்படி சப்போஸ் உங்களால அப்படி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, பாருங்க வாட்ஸ்அப்ல எங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஐயாவோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நீங்க நேரடியா வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு விஷயங்கள் கிடைக்கலாம். ஏன்னா நாங்களும் நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் கொடுத்துட்டு இருந்தாலும் நிறைய பேர் சொல்லக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இவங்களே நம்ம எப்படி நம்புறது, இவங்களாம் உண்மைதான் சொல்றாங்களா அப்படிங்கிறது. அதாவது இன்னைக்கும் நல்ல மருந்துகள் கொடுக்குறவங்க நம்ம நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை தேடி தான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.